ஹாய் காய்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி வியூவர்ஸோட சில கமெண்ட்ஸுகளை இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஜோ பிரசாந்த் அப்படிங்கிற சகோதரர் எங்களுக்கு ஒரு மெயில் போட்டிருந்தாரு. என்ன போட்டிருக்காருன்னு பாருங்க. ஹாய் ப்ரோ, நான் ஜோ. நான் ஸ்ரீலங்கா உங்கள் யூடியூப் சேனலை விரும்பி பார்ப்பேன். உங்கள் ஒர்க்கு பிடிச்சதுனால என்னால் முடிஞ்ச சின்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலுக்காக ரெண்டு லோகோவை ரெடி பண்ணி அனுப்பியிருக்கிறாரு. ஜோ பிரசாந்த், இது சின்ன கிஃப்ட் இல்லை, இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய கிஃப்ட். இந்த ரெண்டு லோகோவுமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமேல் வர வீடியோக்கள்ல இந்த லோகோவை நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம்.
தம்பி, உனக்காக லோகோலாம் ரெடி பண்ணி அனுப்புறாரு, அவருக்காக நீ என்னப்பா பண்ண போற?
இவ்வளோ நாளாக எங்கள் வீடியோவில் வந்து நீ வாய்ஸ் தெரிய, உனக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்?
எதுவுமே இல்லையப்பா.
ஜோ பிரசாந்த், உங்களுக்கு கோட்டான கோடி நன்றிகள், கோட்டான கோடி நன்றிகள். அடுத்ததா டிடிடிடி அப்படிங்கிறவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. Bro, please tell next video free VPN connection and different to free வாட்சிங் video connect and paid connect VPN. What is the difference to both of them? Ask bro, ask. இனி என்னென்ன கொஸ்டின்லாம் இருக்கோ ஆஸ்க். ஆனால் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாத பாவி ஆயிட்டனே ப்ரோ. நான் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கோம், நாங்கள் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட். இந்த மாதிரியான கொஸ்டின்லாம் எக்ஸாமில் கம்பல்சரியில் கேட்டால் கூட சாய்ஸில் விட்டு போயிடுவோம். எங்கள் கிட்ட வந்து இந்த மாதிரியெல்லாம் கொஸ்டின் கேட்குறீங்களே. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் டிஸ்கஸ் பண்ணி இதுக்கான ஆன்சரை நாங்கள் கூடி சீக்கிரத்தில் சொல்கிறோம். Please stay with us. அடுத்ததா அபிராமி பகாகுமார் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க.
அண்ணா டாட் டாட் டாட், சத்தியமா வேற லெவல் அண்ணா. டாட் டாட் டாட், சாகலாம்னு இருந்தவளை வயிறு வலிக்க சிரிக்க வச்சிட்டீங்கப்பா. Dot dot dot. குறிப்பு, நாளைக்கு M3 paper, அதான் அந்த முடிவு. டாட் டாட் ஹ ஹ ஹ டாட் டாட் டாட். உங்க வாய்ஸும் நல்லா இருக்கு. Dot dot dot.
உங்களுடைய வாழ்த்துக்கும் விசஸுக்கும் ரொம்ப நன்றி அபிராமி. குறிப்பு, இதை மாதிரி ஒவ்வொரு பேப்பருக்கும் சாக வேண்டியதாக இருந்தால் இது வரைக்கும் நாங்கள் ஒரு 40 தடவை செத்துருக்கணும். Dot dot dot. அடுத்ததா கருணாகரன் என் அப்படிங்கிறவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ப்ரோ, சத்தியமாக வேற லெவல் ப்ரோ. நான் இந்த வீடியோவை நைட்டு பார்த்தேன். உங்களால் சத்தமாக சிரித்து எங்கள் அப்பாவை எழுப்பி விட்டுட்டேன். அதனால் எங்கள் அப்பா கிட்ட செம்மையாக அடி வாங்கினேன். ஒழுங்காக சாரி கேளுங்க. கருணாகரன் ப்ரோ, ஆக்சுவலாக நீங்கள் தான் எங்ககிட்ட சாரி கேட்கணும். நைட்டு அப்பா அம்மா தூங்கும்போது பார்க்க வேண்டிய வீடியோவே வேற. அந்த வீடியோவுக்கு சவுண்டு தேவை கிடையாது, பார்த்தா செம்ம ஜாலியாக இருக்கும். அதை விட்டுட்டு தமிழ் இன்ஃபோவை நட்ட நடு ராத்திரியில் பார்த்தது உங்கள் தப்பு. அதனால் நீங்கள் தான் சாரி கேட்கணும். அது என்ன வீடியோ தெரியுமா? ஐ ஐ ஐ, நீங்கள் என்ன நினச்சிங்க? அடுத்ததா லக்ஷ்மண் சிங் அப்படிங்கிற நண்பர் நம்மளுடைய நேபாள் ஃபன்னி ஆக்ஷன் சீன்ஸ் வீடியோவை பார்த்துட்டு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு பிடித்தவங்க மேல விசுவாசத்தை காட்ட மற்றவர்களை ஏன் அசிங்கப்படுத்துறீங்கன்னு தலை சொல்லியும் கேட்காத தருதலைகளா? வா வா வாவ், தலை தருதலை, what a rhyming. Mister Lakshman Singh, நீங்க ஹர்பஜன் சிங் மாதிரி உணர்ச்சி வசப்படாம மன்மோகன் சிங் மாதிரி நாங்க சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. மிஸ்டர் லக்ஷ்மண் சிங், இந்த அட்வைஸை நீங்க சொந்தமா சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க கண்டிப்பா கன்சிடர் பண்ணியிருப்போம். ஆனா எப்படி அட்வைஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு சினிமா தேவைப்படுதோ அதே மாதிரி மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்றதுக்கும் நாங்க சினிமாவை யூஸ் பண்ணிக்கிறோம். இதை சீரியஸா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இந்த வீடியோ யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல, ஜஸ்ட் ஃபார் ஃபன் தான். பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
வணக்கம், மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்கள் தமிழ் info. இந்த Facebook ஸ்லீப்பர் செல்ஸ் வீடியோவை போட்டாலும் போட்டோம், இந்த ஸ்லீப்பர் செல்ஸால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க போல இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வியூவர்ஸ்னு நிறைய பேர் இமெயில், வாட்ஸ்அப்பில் ஏகப்பட்ட ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணாங்க. அதில் இருந்து சில ஃபோட்டோக்களை இப்போ உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். விஜய் பாலன் அப்படிங்கிற ஒரு வியூவர் எங்களுக்கு இமெயில் பண்ணியிருந்தாரு. ப்ரோ இந்த போட்டோவை பாருங்க அப்படின்னு சொல்லி. அந்த போட்டோவை நீங்களும் பாருங்க. ஸ்மார்ட் பாய் ராகுல் பண்டிட் அப்படிங்கிறவர் அவருடைய Facebook பேஜில் இந்த போட்டோவை போஸ்ட் பண்ணியிருக்காரு. My girlfriend come from Australia just to look my beautiful smile. இந்த ஸ்மார்ட் பாயுடைய கேர்ள் ஃப்ரெண்டு ஆஸ்திரேலியால இருந்து இவங்களுடைய பியூட்டிஃபுல் ஸ்மைலை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்களாம். அந்த பியூட்டிஃபுல் ஸ்மைலை நீங்களும் பாருங்க. இந்த ஸ்மார்ட் பாயோட கோணஜிப் ஸ்மைல் போட்டோவை அவங்க அம்மா கிட்ட போய் ஆஸ்திரேலியா பொண்ணு, மம்மி மம்மி இந்த பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கு அவங்க அம்மா பண்ண ரிப்ளையை பாருங்க.
கட்டவளே, மான கட்டவளே, ரோஷம் கட்டவளே, வெக்கம் கட்டவளே, உன் உடம்ப கண்ட துண்டமா வெட்டி உப்பு கொண்டம் போட்டுருவேன்.
Today my brother first night, please blesses me. ஏன்டா உன் பிரதர் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு உன்னை ஏன்டா பிளஸ் பண்ணணும்? ஒருவேளை அப்படியா இருக்குமோ, ஒருவேளை இப்படியா இருக்குமோ? ஆனால் எப்படியா இருந்தாலும் இந்த குடும்பம் அழியிறதுக்கு இந்த Facebook ஒரு போஸ்ட் நமக்கு போதும்.
வந்த வேலை முடிஞ்சது. பதினி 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 பதினி.
மை பெரியப்பா passed away, feeling sad.
தம்பி பாவப்பா, இவனை கலாய்க்காத.
யோ பெருசு பாவமா, இந்த ஆள் பெரிய பாவியா? செல்ஃபி எடுத்தானே பின்னாடி அவன் பெரியப்பா போஸ்ட் கொடுத்தாரான் பார்த்தானா அப்படியே போட்டோ எடுத்து Facebookல போஸ்ட் பண்ணியிருக்கான். 2019 செல்ஃபி புல் ஆக்ட் படி இது எவ்வளவு பெரிய தண்டனைக்குரிய குற்றம் தெரியுமா? அந்த கட்டை எப்படியா வேகும்? ஐயால அதுல ஃபீலிங் சேடா, இந்த மூஞ்ச பார்த்தா சேடா இருக்கிற மாதிரியா இருக்கு. பின்னாடி நாங்கள் ஒரு சாங் போடுறோம் பாருங்க எப்படி மேட்ச் ஆகுதுன்னு.
தூக்கம் போச்சுடி நேத்து ராத்திரி, தூக்கம் போச்சுடி.
ஃபோட்டோஸுக்கு காமெடி கமெண்ட்ரிஸ் மட்டும்தான் கொடுக்க முடியுமா, மோட்டிவேஷனான மெசேஜ் எதுவும் கொடுக்க முடியாதா அப்படின்னு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் சொன்னாங்க. அதனால உங்களுக்கு இப்போ நாங்கள் ஒரு மோட்டிவேஷனல் மெசேஜ் சொல்ல போகிறோம். எவ்வளவு நபர்கள் சூழ்ந்திருந்தாலும் சரி, எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி, உங்களுடைய இலக்கை நோக்கின உங்களுடைய பார்வை கொஞ்சம் கூட விலகக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய நோக்கத்திலிருந்து ஒரு இன்ச்சு கூட நகரக்கூடாது. கைக்கு எட்டாதுன்னு தெரிஞ்சாலும் கண் பார்வையில இருந்து அதை இன்ச்சளவு கூட தப்பிக்க விடக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு மோட்டிவேஷனல் மெசேஜ் சொல்ற ஒரு போட்டோவை தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க.
என்ன தெரிகிறது?
இந்த போட்டோவை பார்த்ததும் நம்ம வியூவர்ஸுடைய மைண்ட் வாய்ஸ் என்னன்னு தெரியுமா?
என்னமாடா நீ?
அடுத்ததா இப்போ நம்ம the Facebook super hero ultra legend Max நேபாளியோட சில போஸ்ட்டுகளை இப்போ நம்ம பார்க்க போறோம். இங்க மிட் நைட் மங்கியாய் நிற்கிற Max nepali கோவப்பட்டு டரு விட்டதுல ஒரு ஃபிளைட் டமாலான கதை உங்களுக்கு தெரியுமா? அதை பத்தின போஸ்ட்டை ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காரு Max nepali. என்ன போட்டிருக்காரு பாருங்க. Yes daddy, I am in America. One beautiful air hostel don't gives me beer on plane and I was angry. I stopped plane in air and farting loudly. Then plane blast. Luckily all patients are saved. Tell your friends don't make me angry. Hashtag power of fatted. Hello friends, today I finally get silver bottom from Google because I reach 100K subscriber in Facebook. Thank you so much guys. Please like, comment, share, subscribe my Facebook. ஏன்டா யூடியூப்ல 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தா ஏன்டா ஃபேஸ்புக்ல இருந்து உனக்கு சில்வர் பாட்டம் தராங்க? அந்த சில்வர் பாட்டமை பார்க்கணுமா? நான் எங்கேயோ குப்பை தொட்டியிலேருந்து இதை பொறுக்கிட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பொறுக்கிட்டு வந்து அதை ஃபேஸ்புக்லேயும் போஸ்ட் பண்ணியிருக்கு இந்த Max nepali. நம்ம சகலகலா பல்லவன் Max nepali போன வீடியோவில் ஜான் சீனாவை பார்த்து அவர் கூட டேக் டீம் பார்ட்னராக மேட்ச் போட போறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. இப்போ Max nepali சிங்கிளா ஒன் மேன் டேக்கா ராண்டி ஆர்டன் கூட சண்டை போட போறாரு. அதை பத்தின நியூஸை Max nepali ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்க. I are gonna fight with Randy Orton today night at 8 AM. நல்லா கவனிச்சுக்கோங்க, night 8 AM. Me and Randy will fight. Don't not miss to see the full match. Guest please, who will win the match, me or Randy? இந்த ரெண்டு பேர்ல யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. Max nepali நம்ம வீடியோவை கண்டிப்பா பாப்பாரு அப்படின்னு நாங்க நம்புறோம். Pic with my die hard fan, I bless him. ஐயோ, இந்த இமேஜை பார்த்துட்டு எங்களால் சிரிப்பு அடக்கவே முடியல. டேய் தம்பி, நீ அங்கெல்லாம் கை வச்சனா மேக்ஸ் நேபாளியோட பிளஸ் கிடைக்காது, அவருடைய பிஸ்ஸு வேணா கிடைக்கும். பார்த்து பத்திரமா இருந்துக்கோ. Oh my god, oh my god, hot breaking news, breaking news. Nepal police Max நேபாளியை arrest பண்ணியிருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு பார்க்கலாம். From now, I am going to jail for 5 years according to case number 420 because when I am walking under to park, one girl looks at me and I smell and give flying kiss. She spotted. Okay girls, take care and see you soon.
Max nepali flying kiss கொடுத்ததுனால ஒரு பொண்ணு ஸ்பாட் டெட் ஆயிருக்காங்க. அதனால கேஸ் நம்பர் 420ல Nepal police Max Nepali arrest பண்ணி 5 வருஷம் ஜெயிலில் போட்டாங்க. அதனால இனிமேல் கவலை இல்லை, எல்லா பொண்ணுங்களும் தைரியமா வெளியே சுத்தலாம். 5 வருஷம் வரைக்கும் Max nepali வெளியே வரமாட்டாரு. அப்புறம் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட், ஃபேஸ்புக்கை ஃபக்புக்குன்னு மார்க் ஜூக்கர்பர்க்கை மார்க் ஜோக்கர்பர்க்குன்னு கலாய்ச்சதுனால கடுப்பான மார்க் ஃபேஸ்புக்கில் லைக் டிஸ்லைக் மாதிரி மேக்ஸ் நேபாளிக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக ஒரு பட்டனை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த பட்டன் என்ன அப்படின்னு பாருங்க. ஸோ இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.